ஆச்சரியத்தில் ஆழ்த்தும் இந்திய எல்லை பகுதிகள். உலக நாடுகளை ஒப்பிடும்போது இந்தியாவுல எல்லா வகையான நிலப்பரப்புகளும் காணப்படுது. வறண்டு கிடக்கும் பாலைவனங்கள், எல்லா நாளும் மழைப்பொழிவு நடைபெறும் பகுதிகள், பனி நிறைந்த இடங்கள் அப்படின்னு நிலப்பரப்புல இந்தியா வேறுபட்டு காணப்படுது. இந்த மாதிரியான புவியியல் மாற்றங்களை கொண்ட நம்ம நாட்டோட எல்லை பகுதிகளுமே நம்மள ஆச்சரியப்படுத்துது. அப்படி நம் மனதிற்கு இதமூட்டும் எல்லை பகுதிகளை பற்றி இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. நம்ம பார்க்க போற முதல் எல்லை பகுதி தனுஷ்கோடி, தமிழ்நாடு இந்தியா இலங்கை எல்லை. தென்னிந்தியாவில உள்ள இந்த இயற்கை அழகு நிறைந்த இடம் சிறந்த சுற்றுலா தலங்கள்ல ஒன்றா இருக்குது. இலங்கையின் தலைமன்னார்ல இருந்து சுமார் 29 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இந்த இடம் ஒரு புறம் இந்திய பெருங்கடல், மறுபுறம் பரந்த வங்காள விரிகுடாவின் காட்சிகளை நம்மளால பார்த்து ரசிக்க முடியும். அடுத்ததான் மோரே, மணிப்பூர், இந்தியா மியான்மர் எல்லை. மணிப்பூர் மாநிலத்தில் அமைந்திருக்கிற இந்தியாவின் கிழக்கு எல்லை கிராமம் மோரே. இங்கு தமிழர்கள் அதிகமா வசித்து வர்றதுனால சரளமான தமிழ் இங்கு புழக்கத்துல இருக்குது. இந்த ஊரை தென்கிழக்காசியாவின் வாசல் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கு போனா இந்தியா மியான்மர் பண்டமாற்று வர்த்தக முறையை நம்ம பார்க்கலாம். மோரேயில் உள்ள உள்ளூர் சந்தையில இந்திய, மணிப்பூரி மற்றும் பர்மா தயாரிப்புகள் அதிகமா விற்பனை செய்யப்படுது. சாப்பிடக்கூடிய பொருட்கள்ல இருந்து அழகு சாதன பொருட்கள் வர எல்லாமே இங்க நம்ம பார்க்கலாம். இங்க இருக்கிற தனித்துவமான வாழ்க்கைய வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. அடுத்ததா Rann of Kutch, Gujarat, India Pakistan எல்லை. கட்ச் பாலைவனம் அப்படின்னு அழைக்கப்படும் ரான் ஆஃப் கட்ச் இந்தியாவின் குஜராத் மாநிலத்தில் உள்ள கட்ச் மாவட்டத்திலும் பாகிஸ்தான் நாட்டின் சிந்து மாநிலத்திலும் பரந்து விரிந்து இருக்கு. உப்பு கனிமங்கள் கொண்ட 10,000 சதுர மைல் பரப்பளவுடைய சதுப்பு நிலம் இது. இந்த இடம் உலகின் மிகப்பெரிய உப்பு பாலைவனம் அப்படின்னு சிறப்பையும் பெற்றிருக்கு. புல்வெளி பகுதிகள் அதிகமா காணப்படும். இங்கு மான்கள் மற்றும் ஆசிய காட்டு கழுதைகள் அதிகமா இருக்குது. வெள்ளை பாலைவனத்தின் அழகை அனுபவிக்க சிறந்த இடங்கள்ல ஒன்றாக இந்த பகுதி இருக்குது. அடுத்து நாதுலா கணவாய், சிக்கிம் இந்திய சீனா எல்லை. 14,140 அடி உயரத்தில் அமைந்திருக்கும் நாதுலா இமயமலை பகுதியில் உள்ள உயரமான மலைப்பாதை. திபெத்திய மொழியில் நாது அப்படின்னா கேட்கும் காதுகள் அப்படின்னும், லா அப்படின்னா கணவாயினும் பொருள். இது இந்தியாவின் சிக்கிம் மற்றும் சீனாவின் திபெத் தன்னாட்சி பகுதிக்கு இடையே எல்லையாக செயல்படுது. நாதுலா கணவாய் இரண்டு நாடுகளுக்கு இடையில் உள்ள 3 வணிக பாதைகளில் ஒன்றாக திகழுது. கண்களுக்கு விருந்தளிக்கும் அழகிய நிலப்பரப்புகள் இந்த பகுதியில நிறைந்திருக்கு.
ஜெய்கான், மேற்கு வங்காளம், இந்தியா பூட்டான் எல்லை. பூட்டான் நாட்டின் எல்லையில் அமைந்துள்ள இந்த பகுதி மலைப்பாங்கான மற்றும் சரிவான நிலப்பரப்பை கொண்டிருக்கு. இங்கு மலையடிவாரத்திலிருந்து பல ஓடைகள் வழியாக பாய்ந்தோடும் தண்ணீர் நதியில் கலக்குது. ஆண்டு முழுவதும் மழையை பெறும் இடமாகவும் ஜெய்கான் விளங்குகிறது. மேலும் அழகான தேயிலை தோட்டங்களால இந்த இடம் சூழப்பட்டு இருக்கு. பூட்டானுக்கு நிலம் வழியாக நுழையக்கூடிய ஒரே இடம் இதுதான். பாஸ்போர்ட் இல்லாமல் எல்லைகளை கடக்க முடியும் அப்படின்றனால இந்தியாவிலிருந்து எல்லையை தாண்டி 5 கிலோமீட்டர் தூரம் வரை பூட்டானை சுற்றி பார்க்கலாம். அடுத்த எல்லை பகுதி டாவ்கி, மேகாலயா, இந்தியா வங்காளதேசம் எல்லை. இது மேகாலயாவின் மேற்கு சைந்தியா மலை மாவட்டத்தில் இருக்கிற முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நகரம். டாவ்கி இந்தியாவிற்கும் வங்காளதேசத்திற்கும் இடையிலான எல்லையில் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்தின் அழகை பார்க்கறதுக்காகவே உலகம் முழுவதும் இருந்து சுற்றுலா பயணிகள் வருகை தந்துட்டு இருக்காங்க. கடைசியா நம்ம பார்க்க போற இந்தியாவோட முக்கியமான எல்லை பகுதி வாகா எல்லை, பஞ்சாப் இந்தியா பாகிஸ்தான் எல்லை. இந்தியா பாகிஸ்தான் இடையிலான ஒரே சாலை வழி எல்லையாக வாகா எல்லை இருக்குது. இரு நாட்டு எல்லை பாதுகாப்பு படை வீரர்களும் தினமும் மாலையில கம்பீரமான முறையில நிகழ்த்தும் கொடியிறக்கும் நிகழ்ச்சி இங்கு ரொம்பவே பிரபலம். இரு நாட்டு தேசப்பற்றை வெளிப்படுத்தும் இந்த நிகழ்வை பார்க்கறதுக்காகவே ஏராளமான சுற்றுலா பயணிகள் தினந்தோறும் அங்க வந்துட்டு இருக்காங்க. எனவே ரெண்டு நாட்டிலும் இது சிறந்த சுற்றுலா மையமாகவும் இருக்குது. விழாவின் போது இரு நாட்டு வாசல்களும் சில நிமிடங்கள் மட்டுமே திறக்கப்படும். இரு தரப்பு வீரர்களும் ஒருவருக்கொருவர் மரியாதை செலுத்தும் நிகழ்வு பார்க்கவே மன நெகிழ்வா இருக்கும். அவ்வளவுதாங்க இந்தியாவோட முக்கியமான அனைத்து எல்லை பகுதிகள். 3 பக்கம் கடலும் ஒரு பக்கம் நிலம் இருந்தாலும் நம்ம இந்தியா பேரழகுதான். இந்த மாதிரி இடங்களை கண்டிப்பா போய் ரசிச்சு பார்க்க இந்த பதிவு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திப்போம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்படிக்கு உங்கள் Cindralla.